ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு வருஷமாக ஹேர் ஆயில் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து யூடியூப்பில் வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் அப்லோட் பண்ணினேன். அதுலேயே நிறைய பேர் ஆர்டர் போட்டு ஹேர் ஆயில் வாங்கி நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. அதாவது ஹேர் க்ரோத் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. அது வந்து ஒரு மூணு மாதமாவது நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணணுங்க. ஹேர் வாஷ்க்கு முன்னாடி நம்ம ஒரு மணி நேரத்துக்கு அப்ளை பண்ணி வைக்கிறோம் இல்லைங்களா, அதனால வந்து ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. இந்த பாட்டில் எல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த வீக் வந்து நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்கீங்க. அதுக்காக பாட்டில் எல்லாமே நான் வாங்கியாச்சு. இப்போ ஆர்டர் போட்ட எல்லாத்துக்குமே பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் கொரியர் வச்சுட்டே இருக்கேன். நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ரிசீவ்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுருங்க. நம்ம ஹேர் ஆயில் வந்து உங்களுக்கு இளநரை இருக்குது, இல்லை வந்து கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா லைட்டாக ஹேர் ஒயிட் ஆகுது அப்படிங்கிற டைமில் நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு மாதம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்குங்க. ஹேர் ஃபால் இருக்கிறவங்க, வெள்ளை முடி இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா என் பையனுக்கு வந்து பத்து வயசு தான் ஆகுது, எட்டு வயசு தான் ஆகுது அப்படின்னலாம் சொல்கிறீங்க. இது எந்த கெமிக்கலுமே கிடையாதுங்க. நல்லெண்ணெயில் ஒரு பதினஞ்சு ஹெர்பல்ஸ் போட்டு நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஹேர் ஆயிலோட கலர் பாருங்கள் எவ்வளோ பிளாக்காக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய பார்க்கும்போது பிளாக்காக இருக்கும். ஒரு சில எண்ணெய் கையில் ஊற்றும் போது பார்த்துட்டிங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்குங்க. பட் நம்ம எண்ணெய் நல்லாவே பிளாக்காக இருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.